ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான ஒரு வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜிடேரியனில் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவும் வந்து பொரியல் செய்யக்கூடியது காட்டிலும் இது வந்து ரொம்ப அருமையாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக குயிக்காக ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி கசப்பில்லா பாவக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு 2 பாவக்காய் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமே நம்மளுக்கு வந்து குயிக்காக வந்து வதங்கிடு. அதுக்காக நம்ம இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடானோன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கூடவே கொஞ்சம் ஒரு பிஞ்சு வெந்தயம் போடுறோம். எப்போவுமே பாவக்காய் அப்படின்னு சொன்னாலே வெந்தயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு, 2 காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து பாதி அளவு வந்து வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த பாவக்காய் நறுக்கி வச்சக்கூடிய பாவக்காயை அதில் சேர்த்தணும். வெங்காயம் முதல்லையே வந்து ரொம்ப வதக்கிடக்கூடாது, பாவக்காயோடு சேர்ந்து வதங்கணும். இப்போ நறுக்கி வச்சக்கூடிய பாவக்காயை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த காய் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தும் போது நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரும். இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பாவக்காய் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நிறம் மாறி நல்லா வதங்கி வந்திருக்குது. இந்த அளவுக்கு வந்து குக் ஆயாச்சு. சீக்கிரமே நம்ம பொடியாக நறுக்கிறதுனால சீக்கிரமே வந்து வதங்கிடும் பாவக்காய். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இங்கே வந்து ஒரு மல்லித்தூள் வச்சுருக்கிறேன். இந்த மல்லித்தூள் வந்து நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வர கொத்தமல்லியில் மிளகு, கருவேப்பிலை நிறைய போட்டு வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து சாம்பார், குழம்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தேன் நான். ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த மல்லித்தூள் தான் அரை ஸ்பூன் இதில் சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்கி விட்டதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்திக்கலாம். அந்த மசாலா வந்து பைண்ட் ஆகிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன், அதாவது கையில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளித்து விட்டாலே போதும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவல் அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்தாம கொஞ்சம் போல் தான் தண்ணி சேர்த்தணும். ஆனால் வந்து நல்லா சூப்பரான வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கசப்பே கொஞ்சம் கூட இருக்காது. குழந்தைகளும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக வந்து இந்த அளவு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போல் ஒரு கால் டீஸ்பூன் தான். தேவைப்பட்டால் நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தும் போது நல்லாயிருக்கும். அது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த இனிப்பு தெரியாது, அது மாதிரி கொஞ்சம் போல் தான் சேர்த்தணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் பொடியை நறுக்கி சேர்த்தி நல்லா ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டில் இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த நிறமும் அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank.